மரமும் ஓரளவு காய் பிடிச்சிருக்குங்க. எல்லா மரமுமே நல்லாவே காய் பிடிச்சிருக்கும். ஆனால் அதில் வந்து இந்த மரம் மட்டும் ஏன் இப்படி இருக்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு முழுக்க முழுக்க நான் தாங்க காரணம். அங்கே பார்த்தீங்களா அந்த மட்டை, அது மாதிரி இங்கே போட்டு வச்சுருந்தேங்க. அப்படியே கொட்டி நெருப்பு வச்சேங்க. அவ்வளோ திமிரான்னு கேட்காதீங்க. இந்த மரம் உயரமாக இருக்குது, மேலே அனல் போகாதுன்னு நினச்சேன். அப்புறம்தான் சொன்னாங்க, மேலே அனல் போகணுங்கிற எந்த அவசியமும் இல்லை, கீழே வந்து வேர் சுற்றும், வேர் சுற்றுச்சுன்னா வேர் கருவிரும், மரம் இப்படி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குத்த பிடிச்சவர் வந்து பார்த்துட்ட உடனே கீழே நெருப்பு வச்சிங்களாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்புறம் தான் எனக்கே தெரியும், தென்னை ம தென்னந்தோப்புக்குள்ளே எந்த இடத்துலையும் நெருப்பு வைக்கக்கூடாதுங்களாமா. இந்த மாதிரி சின்னதாக இருக்கிற கொஞ்சம், அதாவது வேர் வந்து நிலமே சுடக்கூடாது, அந்த அளவுக்கு மட்டும், பண்ணாடன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி சின்ன சின்ன இது மட்டும் நெருப்பு வைக்கணுமா. தோப்பு வச்சுருக்கிறவங்க இதை கவனிச்சிக்கோங்க. தென்னை மரம் தனியாக வச்சுருக்கிறவங்களும் தென்னை மரத்தடியில் போட்டு அது வேர் சூடாகிற அளவுக்கு எந்த நெருப்பும் வச்சிடாதீங்க. அப்புறம் மரம் இப்படி தான் மொட்டையாக நிற்கும் பாருங்கள். இது வந்து நான் நான் தான் இப்படி பண்ணிட்டேன். இது ரொம்ப நல்ல மரமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நல்ல மரமாக நல்லா காய்ச்சிட்டு இருந்தது. நான் நெருப்பு வச்சதுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சுங்க. அது வேறு சுற்றி இங்கே தாங்க நெருப்பு வச்சேன், கிட்ட கூட வைக்கல. மரம் சுற்றுன்னு கிட்ட கூட வைக்கல, இங்கே தான் வச்சேன். அப்புறம் தான் சொன்னார், அந்த வேர் இங்கே வந்து பூரா சூடு அடிச்சிருக்கோம். ஆனால் நிறையா மட்டைங்க, நான் அதெல்லாம் வந்து ஐம்பது மட்டைக்கு பக்கமாக போட்டு நெருப்பு வச்சேன். அதனால் வந்து சுற்றி வந்து நல்லா வேர் சூடாக அடித்ததுனால வேரே பூரா செத்துருக்கும், அது அது வழியாக வந்து மரமே பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். பாருங்கள், மரமே பாதிச்சு தான் இருக்குது. நீங்களும் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா தோப்புங்கிறது நெருப்பு வைக்கிற இடம்னு நான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நெருப்பு வச்சுருவேன். ஆனால் இப்போ தாங்க எனக்கே தெரியுது, அவர் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சின்ன சின்னதாக இருக்கிறதுக்கு மட்டும் நிலம் சூடாகாத மாதிரி இந்த மாதிரி இருக்கிறது தனித்தனியாக சின்ன சின்ன பீஸாக செடியெல்லாம் பிடிங்கி போட்டு நெருப்பு வைக்கிறதுக்கு மட்டும் வைங்க. ஆனால் வந்து கட்டையை போட்டு வைக்கிறது, இதான் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நிறையா குளத்தாக்குங்களை போட்டு போட்டு நெருப்பு வைக்கிறது, இதெல்லாம் வந்து சூடு அடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நிலத்துக்கு கீழே சூடு அடிக்கக்கூடாதாமா. அப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். அதனால் நீங்களும் அதை கடைப்பிடிங்க.